வீட்டுக்கு தான் போயின்ட்டுருக்கோம். அரசு தேர்வுகள் இயக்கத்துலேருந்து வீட்டுக்கு போயின்ட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், வழி அங்கே இருக்குது, நம்ம இப்படியே போகலாம். சரியா? பாருங்கள் காய்ஸ், தான் இந்த இடம் தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக பாருங்கள், தெரியுதா? இந்த இடத்துலேருந்து தான் வீட்டுக்கு போகிறோம் காய்ஸ். நம்ம மறுமதிப்பீடு போட வந்தோம் காலேஜு, தெரியுதா? வந்து பஸ் ஸ்டாப்புக்கு போயின்ட்டுருக்கோம். பஸ் ஸ்டாப் எங்கன்னு தெரில, கோளாறாக இருக்குது நம்ம ஃபோனு. இருங்க உங்களுக்கு காமிக்கிறேன். காய்ஸ், இதான் இந்த இடம் பாருங்கள், தெரியுதா? இதுதான் இந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்தோம். வந்துட்டு இப்போ போயின்னு இருக்கோம். தெரியுதா உங்களுக்கு? இந்த இடத்துலேருந்து நம்ம எங்கே போகிறோன்னா வீட்டுக்கு தான் போகிறோம். வீட்டுக்கு போக என்ன ஆச்சுன்னா காசு இல்லை, ஆட்டோக்காரன் ஏமாற்றிட்டான். அங்கேருந்து இங்கே வர 50 ரூபா தானா. நான் எவ்வளோன்னு கேட்டால் 120 ரூபா கொடுப்பா, 150 ரூபான்ட்டு 120 ரூபா குறைச்சாரு. சரின்ட்டு வந்தால் எங்கள் மாமா அசிங்க அசிங்கமாக திட்டுறாரு, ஏன் உன்னை ஏமாத்திட்டேன்டா பையா, 110 ரூபா 150 ரூபா கொடுக்குற, 50 ரூபாடா அங்கேருந்துன்றாரு. இப்போ திரும்பி போகிறதுக்கு நம்மளுக்கு வழி தெரில. அதனால் இப்போ நேராக ஒரு பஸ் ஸ்டாப் போகிறோம். பஸ் ஸ்டாண்டு போயிட்டு மஜா பண்ணுறோம், மஜா பண்ணுறோம். பாருங்கள், இதான் இந்த இடம், தெரியுதா? அதை விட்டு நம்ம இப்போ போயின்ட்டுருக்கோம். வாசலில் போகிறோம், தெரியுதா காய்ஸ்? இந்த இடத்துல தான் பஸ்ஸு வரும்னு சொன்னாங்க. பஸ் ஸ்டாப் பண்ண தான் போய் நிற்கிறோம். எங்கன்னா நம்மளுக்கு தெரில. ரொம்ப இன்னைக்கு வந்து ஒரே உளைச்சலாக இருக்குது, அலைச்சலாக. பார்த்தீங்களா, தெரியுதா? நம்ம வந்து இப்போ அரசு தேர்வுகள் இயக்ககம் தான் போகிறோம்.
பாண்டவைகளை சொந்த தாத்தா அந்த கதை.
தான் பஸ் ஸ்டாப்பு. பஸ் 17 பின்னு ஒரு பஸ் வருது. பஸ்ஸு பஸ் நம்மளுக்கு வழி தெரியாமல் மாட்டிக்கணும்.
ஜாமுக்கு.
இங்கே வந்து எங்கே போகிறதுன்னு தெரில, வழி தெரில. சரி கைஸ், சுத்தமாக வழி தெரில கைஸ். நம்ம வந்து மாட்டிக்கணும் இந்த இடத்துல. வந்து எந்த பஸ் வரும் எதுன்னே தெரில. கல்லூரி சாலை போகணுன்னு சொன்னாங்க. நம்ம எங்கே இருக்கோம்னு தெரியலையே.
என்ன எப்பெல்லாம் போகலாம்.
கைஸ், தெரில, இடம் தெரில, மாட்டிக்கினோம். நம்மளுக்கு ஒரே கோல்டு பாருங்க. இப்போ நம்ம வந்து எந்த இடத்துல இருக்கோம்னு எனக்கு வழி தெரில. வந்து மாட்டிக்கினேன் இந்த இடத்துல. கூகுள் மேப்பில் தான் பார்த்துன்னு இருக்கேன். அது இன்னும் நடந்து போக சொல்லுது. கல்லூரி சாலை எங்கன்னு பார்க்கணும். அது தெரில எங்கன்னு. வணக்கம் வணக்கம். வாங்க, நம்மளுக்கு வழி தெரியாமல் எந்த பஸ்ஸு வருது, எந்த இடம்னு தெரில. இது எக்மோர் போகிறதுக்கு அரை கிலோமீட்டர் போனோம். இப்போ நம்ம எங்கே போகிறதுனே நம்மளுக்கு தெரில சுத்தமாக. பாருங்க, தெரியுதா? இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போவோம் வாங்க, வேறு வழி இல்லை. கைஸ், வழியே தெரில, முழிச்சுக்கின்னு நான் வேறு இடம் தெரியாமல். நம்ம வந்து எங்கே போகிறது, எந்த இடம்னு தெரில. ஆட்டோக்காரங்களை கேட்டால் 120 ரூபான்ற. நம்மக்கிட்ட இருக்கிறதே 80 ரூபா. 80 ரூபா வச்சு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ எப்படின்னா நம்ம எங்கே சிந்தாதிரிப்பேட்டை போயிட்டோன்னா ட்ரெயினில் இறங்கிடலாம். இப்போ அவ்வளோ தூரத்துக்கு கூட எனக்கு வழி தெரியாது. இங்கே பாருங்க, எந்த இடம்னே தெரில. ரீவேல்யூஷன் போட வந்து மாட்டிக்கின்னு முழிக்கிறது நான் தான். எந்த இடம்னு தெரில, தனியாக வந்து மாட்டிக்கினேன். ஒரே நடைபாதை தான். அது கூட நம்ம ஃபோனில் மின்கலன் குறைவாக இருக்குது. லைவு போட்டாலே நம்ம ஃபோனில் வந்து அதிகமாகிடும். என்ன பண்ணுறதுன்னு தெரில சுத்தமாக நம்மளுக்கு. எதனா ஒரு ஆட்டோ தான் பிடிக்கணும். ஆட்டோ பிடிச்சின்னு காலி ஆகிட வேண்டியதாங்க. டீ குடிக்கலான்னு பார்க்குறேன். காசு சுத்தமாக இருக்குது. ஆனால் வச்சுக்கோங்க, இப்போ காசு காலி பண்ணிட்டா நான் அடுத்து தெருவில் தான் போகணும் நடந்து. இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோன்னா வச்சுக்கோங்க, இது இந்த ரோட்டில் தான் போயின்னு இருக்கிறோம். இது என்ன ரோடுன்னே எனக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. இங்கேருந்து சிந்தாதிரிப்பேட்டைக்கு மட்டும் வழி சொல்லுங்கள். சிந்தாதிரிப்பேட்டைக்கு இங்கேருந்து எப்படி போகிறதுன்னு எனக்கு தெரில. அது மட்டும் சொன்னீங்கன்னா நம்ம போயிடலாம். சுத்தமாக எனக்கு வழி தெரில. வந்து ஏதோ ஒரு இடத்துல மாட்டிக்கினேன் நான். இந்த தேர்வுகள் இயக்கத்துக்கு வரேன்ட்டு கொய்யால என்னை எங்கேயோ தொலைச்சிட்டானுங்க. பாருங்க, கூவம் தெரியுதா? நான் சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு, நம்ம திருவான்மியூர் விளாக்ல அந்த கூவம் பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் வருது? எங்கே இது வந்து எங்கே தெரியுமா? சிந்தாதிரிப்பேட்டை, சி எக்மோர், எக்மோர், எக்மோர் கிட்டே வருது. எங்கே நம்ம திருவான்மியூரில் பார்த்தது. இப்போ இது அப்படியே எங்கே வரைக்கும் போகும் தெரியுமா? ஆந்திரா வரைக்கும் போகும் இந்த காவா. நம்மகிட்ட மின்கலன் குறைவாக இருக்குது தொலைபேசியில். இல்லைன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஃபுல்லாக இந்த விளாக்லாம் எடுத்து போடுவேன். இப்போ நம்மளுக்கு வேறு சுத்தமாக வழி தெரில. பாருங்க, மாட்டிக்கினேன்.
உங்களுக்கு தெரியுதா? ரீவேல்யூவேஷன் போட்டு வரன்ட்டு எந்த ரோடு போனேன்னு தெரில எனக்கு. இந்த இடத்துல சுத்தமாக மாட்டிக்கினேன் காய்ஸ். இதோ பாருங்க, நான் சொன்னேன் பாருங்க, கெனால் சொன்னேன்ல, பார்த்தீங்களா? இது வந்து எக்மோர். எங்கேருந்து வருது இது? நம்ம திருவான்மியூர்லேருந்து, சி, எங்கே கடலூர்லேருந்து இங்கே இப்போ சென்னை வரைக்கும் வருது. இது ஃபுல்லாக அதே தான். இந்த இடம்லாம் பாருங்கள், இப்போ தான் சரி பண்ணுறாங்க, ஏதோ நல்ல விஷயம் செய்கிறாங்க. இப்போ நம்ம பஸ்ஸு ஒரு பஸ் ஸ்டாப் வந்திருக்கோம். இந்த பஸ் ஸ்டாப்லையாச்சும் பஸ்ஸு வருதா பார்ப்போம் அடையாருக்கு. அப்படி வரலன்னா பொடி நடையா போகிறவரே பொறுத்திருங்க நானும் வரேன், நீதான் என் வீராப்பு அப்படின்னு பாட்டு பாடினே போக வேண்டியதுதான் நடந்துக்கினே. ஆனால் சுத்தமாக வழி தெரியாது, இங்கே எந்த இடம் எதுனே தெரில. இதோ போது பாருங்க இந்த பஸ்ஸு. இந்த பஸ்ஸு தான் அவ்வளோ நேரம் நான் தேடி இருந்தேன். பஸ் ஆளை காணோம். அடையாருக்கு போகிற பஸ்ஸு எதுன்னு தெரில. இது பாருங்க, கூவத்தை இப்போ தான் க்ளீன் பண்ணுறாங்க, தெரியுதா? இதோ பாருங்க, ஜேசிபிலாம் விட்டு இப்போ தான் வண்டி சுத்தமாக பண்ணுறாங்க. இது வந்து இப்போ பண்ணுறது நல்லது தான். ஆனால் பாருங்கள், அந்த காலத்துலேருந்து எவ்வளோ இதில் ஒரு ஆறாக இருந்திருக்கும். நம்ம இந்த படம் பார்த்துருப்பீங்களா? அந்த படத்துலலாம் இது வரும், மெட்ராஸப்பட்டினத்தில். பஸ்ஸு தெரியாமல் நான் முழிச்சுன்னுக்கிறேன். எந்த வழி போகிறதுன்னு தெரில கைஸ். பஸ்ஸு தெரியல எனக்கு சுத்தமாக. இப்போ வந்து நம்ம ஒரு இடத்துல தான் உட்காரோம். பஸ் ஸ்டாப்பில் வந்து உட்காந்துருச்சு. பஸ் ஸ்டாப்பில் இது என்ன பஸ் ஸ்டாப்பு எதுவுமே தெரில. இப்போ வந்து எனக்கு வழி தெரிஞ்சால் தான் போக முடியும். வழியும் தெரில. இதை பாருங்க, இதான் க்ளீன் பண்ணுறாங்க, தெரியுதா உங்களுக்கு? நான் அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். இதான் க்ளீன் பண்ணுறாங்க ஃபுல்லாக. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம ஊரில் இருக்கும் அந்த இடம் தான் இது காய்ஸ். இப்போ வந்து நம்ம நடந்தே போனோன்னா சிந்தாதிரிப்பேட்டைக்கு இருங்க, நான் பஸ் ஸ்டாப் போட்டு வரேன் கூகுளில். எனக்கு வழி தெரில. இந்த ஆட்டோவில் கேட்டு பார்ப்போம். சிந்தாதிரிப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு நான் போனேன்டா. பைத்தியக்காரா பைத்தியக்காரா, வசமாக வந்து மாட்டிக்கினேன் காய்ஸ். எனக்கு சுத்தமாக ஒன்றும் பண்ணுறது தெரில. நானும் கூகுளில் ஏதேதோ போட்டு பார்க்குறேன். சிந்தாதிரிப்பேட்டைக்கு எப்படி போவேன், எல்லா ரூட்டும் போட்டேன், சுத்தமாக தெரில. சிந்தாதிரிப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனு போட்டால் இங்கே எங்கே அசோக் பில்லர்னு ஏதோ ஒரு பஸ் வருது. அது வந்து நான் என்ன பண்ணுறது எனக்கு தெரில.